பகுதி உள்ளே போகிற பகுதி கிட்டத்தட்ட ரெண்டு அடி கிட்ட இருக்குதா, பதினெட்டு இன்ச்சு கிட்ட. இப்போ வந்து ஆனந்தபுரத்தில் இருக்கிற விடுதலை விடுதலை புலிகளின் இப்போ போய்கொண்டிருக்கிறோம் அந்த பங்கரை பார்க்கறதுக்காக. அது பங்கர் ரெண்டு நிலத்துக்கு கிணறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கிற கிணறு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த தொட்டியல் எல்லாம் அமைஞ்சிருக்குது. இந்த தொட்டியல் எல்லாம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் வரும். இது வந்து யுத்த நேரத்தில் பாதுகாப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு உடைஞ்சபடி ஒரு பெப்பெல்லாம் போய் ஒரு பெரிய ஒரு ஆழ்வத்துக்கு போகுது இந்த இடத்துல. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு என்ற பகுதியில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள்ண்டா விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் அதாவது பாதாள வீடு என்று சொல்லப்படுற ஒரு இடம் தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது வந்து திட்டவட்டமாக எங்களுக்கு தெரியலை, இது வந்து இராணுவம் பயன்படுத்தினதோ இல்லை விடுதலை புலிகள் பயன்படுத்தினோன்னு வடிவாக தெரியாது. ஆனால் இந்த இடத்துல கூறப்படுறதை வச்சு தான் நாங்கள் இந்த சொல்கிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்க, அந்த பங்கர் எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு உள்ள கொண்டே காட்டுறோம். இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். மறக்காமல் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம அதோட நம்பரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அதை தரங்க. இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். இப்போ போய்கொண்டிருக்கிறோம் அந்த பங்கரை பார்க்கறதுக்காக. அது பங்கர் ரெண்டு நிலத்தங்கள் வந்து சீமெந்தால் செய்யப்பட்டிருக்கிறதாம். ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முற்பட்ட கால பகுதியில் வந்து இது வந்து விடுதலை புலிகளுக்கு குறித்தானதாக இந்த இடத்த கூறப்படுகின்றது. ஆனால் அந்த பங்கர் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி உருவாக்கினவில்லைன்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த பங்கர் இருக்க இடத்துக்கு நாங்கள் வந்த நாங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் போகிற அழிவுகள் வந்து கணக்கு இந்த இடத்துல இருக்குது. அப்படி காணொலியை திறந்து பாருங்கள், உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த இடங்கள் இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துண்ட வந்து மேல் பக்கங்கள் எல்லாமே சிதை விட்டு இருக்குது. இந்த இடத்துல இந்த இந்த கிணத்துல தண்ணி எடுத்து தான் வந்து கிணறு பாவிக்கணும் போல இருக்குது. இந்த கிணறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கிற கிணறு.
கண்ணதாசன் என்பவரால் கட்டப்பட்டிருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த தொட்டியல் எல்லாம் அமைஞ்சிருக்குது. இந்த தொட்டியல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தென்னைக்கு நீர்ப்பாசனத்துக்கு அமைச்சிருக்கணுமா இல்லை வேறு தேவைக்கு அமைச்சிருக்கணும்னு தெரியலை. ஆனால் ஒரு தொட்டியல் அமைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் தொட்டி அமைக்கப்பட்டிருக்குது. ஆனால் தொட்டியல் வந்து மொத்த தடிப்பு தன்மை கூட, அந்த அந்த கட்டுற கல்லுண்ட மொத்த தன்மைகள் கூட. இந்த இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய கேடர் அமைச்சு தண்ணி டேங்க் வச்சு வச்சிருக்கணும் இந்த இடத்துல. ஆனால் இப்போ வந்து தண்ணி டேங்க் இல்லை இதில். அப்படியே இங்கே வந்தோம்டா இதில் வீடு ஒன்று இருந்திருக்குது. ஆனால் ஃபுல்லாக வந்து சிதை விட்டு இருக்குது. அந்த வீடு வந்து செங்கல்லால் கட்டப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து செங்கலால் கட்டப்பட்டிருக்குது. இங்கே வந்தால் இஞ்சாலேயும் ஒரு பங்கர் இருந்து எல்லாமே வந்து இப்போ சிதை விட்டு இருக்குது ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இப்படியே நிலத்துக்குள்ளே போகிற பங்கர் இது. எல்லாம் வந்து குப்பைகளால் மூடப்பட்டு குப்பைகள் தேங்காய் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இப்படி இதோட வந்து இது உள்ள அப்படியே கீழே இறங்கி போகிறது. ஆனால் இதெல்லாம் உடஞ்சி கிடக்குது. இப்படியே இந்த இடத்துல இங்கே வந்தோம்டா எவ்வளோ சுவர்ணம் மொத்தம் வரும்? கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றகால் அடிகளுக்கிட்ட சுவர்ணம் மொத்தம் வரும். ஆனால் இதெல்லாம் பாருங்க ஃபுல்லாகவே உடைஞ்சு அந்த எல்லாம் வந்து அந்த வேறு வேறு இடமா தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த உள்ளே வந்து இருக்கிற மாதிரி தான் பங்கர். இந்த இடத்துல வந்து மொத்தமாக வந்து ரெண்டு பங்கர் இருந்துருக்கோம்னு நினைக்கிறேன். இது இது வந்து ஒரு பங்கர் வந்து இது ஃபுல்லாகவே சிதா விட்டு இருக்குது. இன்னொரு பங்கர் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. அதாவது ரெண்டு வாசல், ஒரு பக்கத்தால் வந்து ஒரு பக்கத்தால் வெளியில் போகிற மாதிரி இந்த பங்கர்ன அமைப்பு இருக்குது இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே உடைஞ்சு மேல் தளங்கள் கீழ்த்தளங்கள் புரிம்பு புரிம்பாக தான் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் சுவரண்ட தடிமம் வந்து எந்த பெரிய ஒரு மொத்தமாக இருக்காண்டு கிட்டத்தட்ட ஒரு அடி வரும், ஒரு அடிக்கு கூட. ஒவ்வொரு கம்பின மொத்தமும் ஒவ்வொரு இஞ்சி.
பக்கத்தில் வந்து நுழைவாயில் இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் அப்படியே உள்ளே போய் கீழே இறங்கி அந்த உள்ள இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருந்திருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் படியெல்லாம் இருக்குது. அந்த படி வந்து இதோட வந்து இப்படியே நிற்கிது. என்ன இது சிதவிட்டு இருக்கிறதால அப்படியே உள்ளே போக முடியாமல் இருக்குது. இப்படியே வந்து இதோட நிற்கிது பாருங்கள். இது கம்பியில் மொத்தங்களை பாருங்க, அவ்வளோ மொத்த கம்பிகள் இருக்குன்னு இந்த இடத்துல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இன்னொரு பங்கர்ன்னு சொல்கிற பதுங்கு தளத்துக்கு போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து உள்ளே இறங்கி போகக்கூடிய மாதிரி இருக்குது. பார்ப்போம் உள்ளே போய் என்ன இருக்குண்டு. இப்போ வழியில் வன்னி வாயன் எங்களோட தாத்தா நிற்கிறார். தாத்தா உள்ள ரக்கி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். உள்ளே ரெண்டு பேர் ரங்கி கொண்டிருக்கிறோம். ரங்கோ ரங்கோ ரங்குங்க ரங்கோ உள்ளே போங்க. ஏன் திரும்பி வாரீங்கள்? வன்னி வாயன பயத்தில் வழியில் வந்துட்டார் உள்ளே போகாமல். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே ரங்கி பார்க்க போகிறோம், என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி அமைப்பில் அங்கால கட்டுற இருக்குது. அது வந்து ஃபுல்லாகவே சிதவெட்டு இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போக கீழே கண்ணாடி எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து இப்படியே போகக்கூடிய மாதிரி. ஆனால் இதுக்குள்ளே ஃபுல்லாகவே தண்ணி தான் நிற்கிது. இப்போ அங்கே போடுறதுண்டா ஃபுல்லாக தண்ணி. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இதில் வந்து இந்த உள்ள வாயல், அதாவது வாசல் பகுதி உள்ளே போகிற பகுதி கிட்டத்தட்ட ரெண்டு அடியை கிட்ட இருக்குது. அதாவது பதினெட்டு இன்ச்சு கிட்டத்தட்ட இருபது இன்ச்சு கிட்ட இருக்குது. இருபது இன்ச்சு தடிமத்தில் வந்து இது வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இது வந்து அந்த கட்டுறதை விட சரியான மொத்தம் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே எவ்வளவு மொத்தத்தில் கொங்கிரீட்டால் போடப்பட்டிருக்கண்டு. இதெல்லாம் இப்போ வந்து உடைஞ்சி இந்த இடத்துல இருக்குது. இப்போ நாங்கள் போன வாசலுக்கெல்லாம் வந்து உள்ளே போக முடியல. அந்த பக்கத்தால் வந்து உள்ளே போகலாமான்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த இதுக்கு மேலே கட்டுறம் இருந்த உடனே எல்லாமே உடைஞ்சி சிதை விட்டு அங்கால அங்கால இங்கால கிடக்குது. உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாயண்டு. இதுக்கு மேலே வீடுகள் மாதிரி தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கட்டுறம் இருந்திருக்கு, எல்லாம் உடைஞ்சிருக்குது. இப்போ இது இந்த பக்கம் நுழைவாயில்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் வரும். இது வந்து யுத்த நேரத்தில் பாதுகாப்பு பயன்படுத்தியிருக்கலாம், இராணுவம் பயன்படுத்தியிருக்கலாமோ இல்லை விடுதலை புலிகள் பயன்படுத்தியிருக்கலாமோ என்று வடிவாக தெரியலை இந்த இடம். ஆனால் இது வந்து இப்போ எல்லாம் குப்பைகள் போட்டு எரிக்கப்பட்டு மூடப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் வரும். இந்த ஐம்பது மீட்டர் தூரத்துக்குள்ள தான் இந்த பங்கரானது அமைஞ்சிருக்குது. இந்த பங்கருக்குள்ள இந்தியாவில் போயிட்டு, அதாவது யுத்த நேரத்தில் இதுக்குள்ள வந்து அந்த பக்கத்தில் வரக்கூடிய மாதிரி பாதுகாப்பு அரண் மாதிரி இது இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஏதான்னு தெரியலை. வடிவா வடிவா யாரையும் கேட்டால் தான் தெரியும் இது அதுக்கு தான் பயன்படுத்தினோண்டு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு உடைஞ்சபடி ஒரு பெப்பெல்லாம் போய் ஒரு பெரிய ஒரு ஆழ்வத்துக்கு போகுது இந்த இடத்துல. இந்த வாசலுக்குலாம் வந்து இந்த வாசலால் வெளியில் போகக்கூடிய மாதிரி ஒரு இடமா இது இருந்திருக்கும். ஆனால் இது இப்போ எல்லாமே வந்து உடைஞ்சு சிதை விட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட கட்டுறண்டா எவ்வளவு பெறுமதியில் இந்த சீமந்தின மொத்தங்கள் தடிமங்களை பார்த்தாலே தெரியும். வந்து எப்படி இருந்திருக்குண்டா இந்த வாசலுக்குள்ளால வந்து இப்படியே வந்து இது இந்த இடத்துல வந்து ஒரு உள்ளே நிற்கக்கூடிய மாதிரி இடமா இருந்துக்கோன்னு நினைக்கிறேன். உள்ள வாய்க்களால் போய் பார்ப்போம், அங்கே போகலாமாண்டு. ஆனால் இதுவும் கிட்டத்தட்ட உள்ளே வந்து இந்த கஞ்சல்களால் தான் ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இதில் இந்த உடைஞ்ச போத்தல்கள் மற்றது இந்த செங்கல்கள் முள்ளு கம்பிகள் போல தான் இந்த இடத்துலலாம் போடப்பட்டிருக்குது. இதுக்குள்ள வவ்வால் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அப்படித்தான் ஒரு வவ்வால் மொச்சி வருது, அதான் வாசம். இந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இந்த இடத்தோட எப்படி நிற்கிது, உள்ளே போக முடியாது. இதில் பாருங்க இந்த கம்பியெல்லாம் மொத்தங்களை பாருங்க எப்படி எவ்வளோ வரைக்கும் மொத்தங்களாக இருக்குண்டு. அநேகமாக இது வந்து இப்போ தண்ணி இல்லையாண்டா உள்ளே இறங்கி போகலாம். ஆனால் அது தண்ணி கன காலமாக இதுக்கு நிற்கிதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து வேறு யாரும் போயிருக்கலேன்னு நினைக்கிறேன் உள்ள.